ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு புதன்கிழமையோட மார்னிங் ரொட்டீனை பார்க்கலாமா? இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட ஆரம்பிச்சாச்சு. இதுக்கு நேராக வந்து காக்காரட்டம் பூ இருக்கு இல்லையா பார்த்தீங்களா? இதை வந்து நானும் அவங்க கமெண்ட் பண்ணுறாங்க. நானும் வந்து நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். அந்த கமெண்ட் ரிப்ளை பண்ணுறதை வந்து அவங்க பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப நாளாக கேட்குறேன், நீங்கள் சொல்லவே மாட்டீங்க அந்த பூ பேர் என்னதான் அப்படின்ட்டு. அந்த காக்கரட்டான் பூ, காக்காட்டான்னு சொல்லுவாங்க. அது பேர் வந்து காக்கரட்டான். இதில் வந்து கலர் காக்கட்டான் இருக்குது, வெள்ளை காக்கட்டான் இருக்குது. இது வந்து ஜாதி மல்லி மாதிரியே இருக்கும். அந்த காக்கட்டான் தான். உங்களுக்கு வந்து நல்லா செடி வந்து அப்படியே போதும் போதுன்ற அளவுக்கு வளரணும், பூ வந்து பூத்துக்கிட்டே இருக்கணும்னா இந்த கலர் காக்கட்டான் வந்து வாங்கி வைங்க. அது வந்து ஏன்டா இப்படி வந்து பூ பூக்குது, ஏன் இப்படி வளருது அப்படின்ற மாதிரி அது வளர்ந்துக்கிட்டே போகும். எனக்கே வந்து கொஞ்சம் வெட்டி விட்டுடலாமா அப்படின்னு தான் தோணுது. இருந்தாலும் அது பூத்துக்கிட்டே இருக்கா அப்படியே சரி விட்டுடலான்னு விட்டுட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கீழே குனிஞ்சு பூ கோலம் கூட போட முடியல. அது பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாகிக்கிட்டே போகுது. அதுக்கப்புறம் வெளியில் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வந்து இன்றைக்கி செம்பருத்தி பூ டீ போட்டு குடிக்கலான்னு தான் வந்து போட்டிருந்தேன். அது எப்படி ஒரு கலர் வந்து மாறுங்க பாருங்களேன். அந்த சங்குப்பூவுலையுமே வந்து அந்த கலர் ப்ளூ கலரில் இருக்கும். அந்த லெமனை பிழிஞ்சு விட்டோடனே அது ஒரு ப்ளூவாக வந்து மாறிடும். இதுலேயுமே வந்து டார்க்காக பிளாக்காக இருக்குது. லெமனை புழிஞ்ச விட்டே அப்படியே ஒரு ரெட் கலராக வந்து மாறிடுது. அது குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி டெய்லியுமே நிறையா பூக்குது அப்படின்றத வாரத்தில் ஒரு நாள் போட்டு குடிக்கலாம், நம்மளுக்கு ஹெல்த் வந்து ரொம்ப நல்லது இல்லையா அந்த ரெட் கலர் செம்பருத்தி. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு நாள் போட்டு குடிச்சிருந்தேன். எவ்வளோ வேலைகள் இருக்குது, டீ குடிக்கணும் டைம் இல்லை. இருந்தாலும் இந்த காலையில் போட்டு குடிக்கலாம் அப்படிங்கிறத போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து பிளான் வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, பீட்ரூட் இல்லை பீன்ஸ் கேரட் பொரியல், அதுக்கப்புறம் கொஞ்சம் பாலக்கீரை இருந்தது, அதான் வந்து பொரியல் பண்ணலான்னு செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்து 8:30 மணிக்கெலாம் வந்து வேலையை முடிச்சிட்டேன். எங்கள் ஓரவத்தி பையனுக்கு வந்து ஒரு 8:30 மணிக்கெலாம் சாப்பாடு கொடுக்கணுன்றதால கட கட கடன்னு வேலை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இந்த எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய பாத்திரம் மாதிரி ஒன்று நிறைய நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது என்னன்னா, அது எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நிறைஞ்சிருக்கு. அது உங்கள் வீட்லேயும் அப்படி இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா அந்த சிங்கை தான் சொல்கிறேன். நேற்று வந்து திருவண்ணாமலை போயிட்டு வந்ததால் சிங்கில் வந்து காலையில் பாத்திரம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. சரி அப்புறமா பாத்திரம் தேய்ச்சிக்கலான்றதுக்காக அப்படியே விட்டுட்டு சமையல் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இந்த சண்டைக்கோழி படத்தில் ஒருத்தர் கால் வந்து இழுத்து இழுத்துட்டு ஒரு கேரக்டர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஒரு 2 நாளாக வந்து காலை இழுத்து இழுத்துட்டு வேலை வந்து செஞ்சிட்ருக்கேன். வேலை செய்கிறப்பே பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் கூட தூக்கிட்டு வரப்ப நாய் வந்து குறுக்கால வந்து சதை வந்து பிறண்டு போச்சு. அது இன்றைக்கி தான் உருவி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னும் பார்த்தீங்கன்னா கால் ஒழுங்காக வைக்க முடியல. இல்லைனா நேற்றே வந்து திருவண்ணாமலை போனதுக்கு கிரிவலம் வந்து வந்திருப்பேன். இதனால தான் அப்படியே வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த வேலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் நொண்டிக்காலை வச்சுக்கிட்டு இருக்கிற வேலையை எல்லாத்தையும் வந்து செய்வோம் அப்படின்ற மாதிரி தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அகல் விளக்கு கழுவி வச்சுட்டு ஆனால் எடுத்து வைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி. ஒரு சிலவங்களாம் போர் அடிக்குது சும்மா உட்காந்து உட்காந்துன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து வேலை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து நான் எந்த கேரக்டர்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு, அதுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேரக்டர் தான். வேலையை வந்து நம்ம தேடி போகிறோமா இல்லை வேலை வந்து நம்ம வந்து தேடி வருதா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா வேலையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் கீழே இருந்ததெல்லாம் மேலே எடுத்து வச்சிட்டேன்.